வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Danoj. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, switzerlandல வந்து பலவிதமான மோசடிகள் வந்து கடந்த மாசங்கள்ல வந்து நடந்து வந்தது நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில புதுசா இப்போ ஒரு மோசடி வந்து தொடங்கி இருக்கு. அது வந்து யாரை குறி வச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலைகள் தேடுறவங்களை வந்து குறி வச்சு புதுசா ஒரு மோசடி தொடங்கி இருக்கு. அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோல புதுசா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப என்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, switzerlandல வந்து இப்ப வேலையாட்கள் வந்து தட்டுப்பாடா போய் கொண்டிருக்க நேரத்துல வந்து ஒரு திறமை வாய்ந்த ஒரு வேலையாளர் வந்து தேடுறதுல எல்லா நிறுவனமே வந்து முன்னணியா தேடிட்டு இருக்காங்க. இப்ப சில இடங்கள்ல வந்து வேலை வாய்ப்புகள் இருக்குது, சில இடங்கள்ல வேலைகளை இல்லாம பூட்டுற கம்பெனிகளும் இங்க இருக்குது. ஆனா அதை பற்றி நாங்க இப்ப பேசல. இப்ப வேலைகள் தேடுற கம்பெனிகளை பற்றி தான் கதைக்க போறோம். இப்ப இந்த வேலையாட்கள் வந்து குறைவா இருக்கிற இந்த தருணத்தை வந்து பயன்படுத்தி கொண்டு யாரெல்லாம் களத்துல இறங்கிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொய்யான கம்பெனிகள் என்ற பேரை பதிஞ்சு ஒரு வேலையாட்கள்ன்ற இன்ஃபர்மேஷனை திருடுறதுக்காண்டி இப்படி களத்துல குதிச்சிருக்கிறதாக கீன்பவும் எக்ஸிக்யூட்டிவ் சர்ச் என்று சொல்லி ஒரு கம்பெனியோட டிரெக்டர் வந்து இதை வந்து சொல்லியிருக்கார். அது என்னத்துக்காண்டி இப்படி நடக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிக்கல வந்து நீங்க உங்கள்ட்ட இருக்கிற உங்களோட சிவியா இருக்கட்டும், உங்களோட டிப்ளோமா இருக்கட்டும், உங்களை பற்றிய டீட்டெயில் எல்லாமே நீங்களே அவங்களுக்கு அனுப்பி வச்சிருவீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து உங்களோட டீட்டெயிலை எடுத்து திருடணும்ன்றது வந்து இப்ப ஒரு சுகமா வந்துட்டு, ஸோ அப்படி கிடைச்ச அந்த டீட்டெயிலை வச்சு அவங்க ஃபேக்கா வந்து உங்களுக்கான ஒரு டிஜிட்டல் ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ண முடியும். அதே நேரம் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணி வேறு விஷயங்களுக்கும் பாவிக்க முடியும். அதே நேரம் உங்கள் சம்பந்தமான விஷயங்களை பாக்குறதுக்கு இப்ப உங்களோட பாஸ்வேர்டை வந்து கிராக் பண்றதுக்கு அந்த டீட்டெயில்ஸை வச்சு அவங்க யூஸ் பண்ணி அதை கிராக் பண்ண முடியும். அப்படி சகல டீட்டெயிலையும் அவங்களால பார்த்துக்கொள்ள முடியும். உங்களோட ப்ரைவசி அதையும் பார்க்க முடியும். அதே நேரம் வந்து உங்களோட ஃபினான்சியல் சுச்சுவேஷனையும் பார்க்க முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு ஃபேக்கா ஒரு கோலை போட்டு உங்கள்கிட்ட இப்போ உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வேணும், என்ன மாதிரி வேணும், நீங்க இந்த வேலைக்கு எப்படி வருவீங்க, உங்களோட ஃபினான்சியல் சுச்சுவேஷன் என்ன என்று வந்து அவங்க கேட்டறிஞ்சு கொள்ற மாதிரியும் ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. கடந்த காலத்துல நீங்க பாத்துருந்தீங்கன்னா ஃபேக் போலீஸா வந்து கால் பண்ணி ஆகட்டும் இப்படி உங்களோட சொந்தக்காரங்க வந்து எங்கள்கிட்ட கைது பண்ணப்பட்டிருக்காங்க, அவங்கள விடுவிக்கணும்னா நீங்க எவ்வளவு காசு கட்டணும்னு சொல்லி ஃபேக்காயும் கதைச்சிருப்பாங்க. அதுவும் கூட ஆங்கிலத்திலையும் கதைச்சிருப்பாங்க, சில டச்சில் வந்து பிள்ளையா கதைச்சிருப்பாங்க, அப்படி மொழி தெரியாத ஆட்களாகவும் கதைச்சிருப்பாங்க. அப்படியான ஃபேக் விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கும். மற்றது வந்து ரெக்கார்டட் வாய்ஸ் மாதிரி போலீஸ்லேருந்து வர மாதிரி ரெக்கார்டட் வாய்ஸ் எல்லாம் போயிருக்கும். அதே மாதிரி ஃபேக் லெட்டர்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கும். இமிகிரேஷன்ல இருந்து இப்போ உங்களை நாடு கடத்த போறோம், ஸோ நாடு கடத்தாம இருக்கணும்னா நீங்க இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லி ஃபேக்கான லெட்டர் எல்லாம் அந்த இப்படி எல்லாம் நாங்க போன போன வீடியோக்கள்ல பார்த்துருந்தாங்க. அதே மாதிரி இப்ப இப்படி ஒரு விஷயம் வந்து இறங்கியிருக்கு. இதுல வந்து என்னென்ன டீட்டெயில் அவங்களால திருட முடியும்னு பாத்தீங்கன்னா, இப்ப உங்களோட சம்பந்தமான சகல டீட்டெயில், உங்களோட பேர்ல இருந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்ல இருந்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கா, நீங்க எந்த வேலையில முதல்ல இருந்தா நீங்க எவ்வளவு காலம் அங்க வேலை செஞ்ச நீங்க எப்ப சுவிஸ் வந்த நீங்க எந்த லாங்குவேஜ் ஆயிருப்பீங்க, எல்லாத்தையும் உங்களோட சிவியை பார்த்து திருடிடுவாங்க. ஸோ உங்களை பற்றி அவங்க அறிஞ்சு கொள்றதுக்கு இது பயங்கர சுகமான ஒரு வழியா இருக்கிற வழியா இதை வந்து இப்ப போக்கஸ் பண்ணி செய்யறாங்களாம். அதுவும் இந்த காலகட்டத்துல, அதாவது வந்து switzerlandல வந்து இப்ப வேலைக்கு நிறைய பேரை தேடி இருக்கிற காலகட்டத்துல செய்தா யாருக்குமே டவுட் அண்ட் வராதன்றபடியா இப்ப அந்த காலகட்டத்தை வடிவா யூஸ் பண்றாங்களாம். அதுவும் வந்து சோசியல் மீடியா மூலம் கணக்கு பேர் பார்த்திருப்பீங்க. சோசியல் மீடியால இப்ப நீங்க ஒரு வேலை தேடுற ஆளா இருந்தா குறுக்க குறுக்க நிறைய விளம்பரங்கள் வரும். அதுல வந்து எது சரியானது எது உண்மையானதுன்றதை நாங்க தான் கண்டறியணும். அதுக்கான சில ஒபிஷியல் வெப்சைட்டுகள் எல்லாம் இங்க இருக்குது வேலைகளுக்கு தேடுறதுக்குன்னு சொல்லி. ஆனா இப்படி பொய் கொம்பனியில திறந்து அதுக்குள்ளேயும் அவங்க வரலாம். சோ அதனால வந்து நீங்கள் தான் ஒரு வேலையை தேடுறீங்களா இருந்தா எந்த கம்பெனி உண்மையானது, ஒரு பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு சுவிஸ்ல எவ்வளவு காலம் இருக்குது, அதை பற்றிய கொஞ்சம் தரவுகளை வந்து நீங்க தேடி பார்த்து இந்த கம்பெனி கனகாலம் இங்க இருக்குதா என்ன மாதிரின்னு சொல்லி நீங்க அதுக்கு பேக்ரவுண்ட்ல போயிட்டு அதை தேடி பார்த்து உங்களோட வேலையை வந்து அப்ளை பண்ணுங்க. ஏன்னா நீங்க வேலையில அப்ளை பண்ணும்போது உங்களை பற்றிய முழு டீட்டெயிலையும் அவர்கிட்ட கொடுக்குறீங்க. அப்படின்றதுல வந்து அந்த அந்த டீட்டெயிலை வந்து அவங்க கண்டிப்பா மிஸ்யூஸ் பண்ண தான் போறாங்க. ஒரு ஃபேக் கம்பெனியா இருந்தா கண்டிப்பா அது மிஸ்யூஸ், அதாவது ஸ்கேம் பண்றதுக்காண்டி தான் இதை டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஸோ அப்படி ஸ்கேம் பண்றவங்க இப்ப என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத நேரத்துல வந்து சில கோல்கள் வரும். அப்படி உங்களோட ஒரு கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணணுமா வேணுமா, இல்லாட்டி உங்களுக்கு ஒரு லோன் வேணுமா, இல்லாட்டி சும்மா சும்மா ஏதாவது காய்ச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட எடுத்து வச்சு ஒரு இன்டர்வியூ மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க, உங்களோட காய்க்கணும், உங்களோட சுச்சுவேஷன் ஒரு இது ஒரு தரவு திரட்டுற இதுன்னு சொல்லிட்டு கால் பண்ணி உங்களை கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படியான ஃபேக் கால் எல்லாம் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இப்படியான டீட்டெயில்ஸ் வந்து வெளியே போற வழியா தான். ஸோ இதெல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தணும்னா நாங்க தான் உஷாரா இருக்கணும். வேலைகள் தேடும் போது சரியான தளத்திற்கு போய் சரியான வேலை கொம்பனியா அந்த கொம்பனிக்கு பின்னால தேடி பார்த்து சரியான இடத்துக்கு நீங்க அப்ளை பண்ணணும். ஸோ இப்படியான விஷயங்கள்ல இருந்து உஷாரா இருக்கணும். ஸோ இது போல வேறொரு சுவாரஸ்யமான வீடியோல வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Danoj. நன்றி, வணக்கம்.